சபரீசனால் சென்னையின் இரு அமைச்சர்களுக்கு வேட்டு. ஸ்டாலின் கையில் அந்த ரிப்போர்ட். வெளிவந்த ரகசிய தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக திமுகவில் உருவாக்கப்பட்ட ஒருங்கிணைப்பு குழுவால் duraimurugan, kanimozhi உள்ளிட்டோர் அதிருப்தியில் இருந்து வரும் நிலையில் இரு சீனியர்களின் பவர் சென்டர்களை குறைக்க தலைமை முடிவெடுத்திருப்பதாக திமுக வட்டாரங்கள் முணுமுணுத்து வருகின்றன. திமுகவிற்கு தேர்தல் வியூகம் அமைக்கும் நிறுவனம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை வைத்து சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக தரவுகளையும் தேர்தலில் கட்சி நிர்வாகிகள் எப்படி செயலாற்றினார்கள் என்பது குறித்து மு க ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாக முன்னமே செய்திகள் வெளிவந்தன. அந்த ரிப்போர்ட் மூலம்தான் அமைச்சரவையில் மாற்றம் உள்ளிட்ட முக்கிய முடிவுகளை தலைமை எடுக்க இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அந்த ரிப்போர்ட் குறித்த முக்கிய சாரம்சங்கள் குறித்தான தகவல்கள் தற்போது கசிய தொடங்கி இருக்கிறது. அதில் எந்தெந்த நிர்வாகிகள் அடிமட்ட தொண்டர்களோடும் நிர்வாகிகளோடும் இணக்கமாக இருக்கிறார்கள், ஆட்சி நிர்வாகத்தில் தலையிடுகிறார்களா, கட்சி அறிவித்த போராட்டங்களை எந்த அளவு முன்னெடுக்கிறார்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகளிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள், அவர்கள் மீது வேறு ஏதும் குற்றச்சாட்டுகள் இருக்கிறதா என்ற அடிப்படையில் நெல்லை, தென்காசி, திருவள்ளூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், நாமக்கல், மதுரை, Trichy, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களின் நிர்வாகிகளை மாற்ற வேண்டும் என்று அந்த ரிப்போர்ட்டில் அழுத்தமாக இருக்கிறதா. இதே போன்று மாவட்ட அமைப்புகளில் மாற்றங்கள் நிகழ வேண்டும். இரண்டு அல்லது மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி புதிய மாவட்டங்கள் உருவாக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக சென்னையில் சேகர்பாபுவின் சென்னை கிழக்கு மாவட்டத்தின் கீழ் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் மா சுப்பிரமணியனின் சென்னை தெற்கு மாவட்டத்தின் கீழ் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளும் இருக்கிறது. இப்படி இருக்க அவர்களுக்கு கீழ் உள்ள தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைத்து இரண்டு அல்லது மூன்று சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட மாவட்டங்களாக பிரிக்க வேண்டும். சிறுபான்மையினர் மற்றும் தலித் பிரதிநிதித்துவம் திமுக கட்சியில் இல்லை, வெறும் கொள்கை மட்டும்தான் அவர்களிடம் இருக்கிறது என்ற விமர்சனம் அந்த பிரிவு மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதை முறியடிக்க அந்த இரு பிரிவினர்களில் இருக்கும் இருவருக்கு சென்னையில் இருக்கும் ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்ற மற்றும் ஒரு ரிப்போர்ட்டும் ஸ்டாலின் கைக்கு வந்திருக்கிறது. சென்னையில் சேகர் பாபு மற்றும் மா சுப்பிரமணியன் முதல்வரின் இரு கரங்களாக சென்னையில் ஆட்சி செய்து வருகின்றனர். அதற்கு அந்த ரிப்போர்ட் வேட்டு வைத்துள்ளதாகவே தெரிகிறது. அப்படி பார்த்தால் சீனியர் உடன்பிறப்புகளுக்கு தற்போது கட்சிக்குள்ளேயே இரண்டு திமிங்கலங்களை சமாளிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒன்று udhayanidhiயின் இளைஞரணி லாபி, மற்றொன்று sabareesan கட்டுப்பாட்டில் இயங்கும் தேர்தல் வியூக நிறுவனம். இந்த இரு திமிங்கலங்கள் தங்களது பதவிகளுக்கு வேட்டு வைத்து விடுமோ என்ற அச்சத்தில் ஒவ்வொரு நாளும் சீனியர் உடன்பிறப்புகள் தவித்து வருகின்றன. ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று வைத்தாலும் முன்பு இருந்தது போன்றே ஆறு ஏழு சட்டமன்றங்களை தங்கள் வசமே இந்த மூத்த மாவட்ட செயலாளர்கள் வைத்துக் கொள்வார்கள்.
அதை விட்டு விடமாட்டார்கள் என்ற கருத்தும் திமுகவை உற்று நோக்கும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் இருக்கிறது. எது எப்படியோ udhayanidhi ஒரு பக்கமும் sabareesan ஒரு பக்கமும் kanimozhi ஒரு பக்கமும் என மூன்று புறமும் கட்சியை இழுத்து இழுத்து கிழித்து விடக் கூடாது என்பதுதான் உடன்பிறப்புகளின் கவலையாக இருக்கிறது என திமுக எதிர்ப்பாளர்கள் நக்கலடித்து வருகின்றனர்.